நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புத்தாண்டில் அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களின் நகர்வும் 12 ராசிகளுக்கும் மாற்றங்களை ஏற்படுத்தும். அது சில ராசிகளுக்கு நற்பயனை தருவதாக அமையும், சில ராசிகளுக்கு கெடு பலன்களை தருவதாக அமையும். இந்த வகையில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு இணையும் சனி மற்றும் சுக்கிர பெயர்ச்சியால் சில ராசிகளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி ஜோதிடம் குறித்த இந்த பதிவில் பார்க்கலாம். கிரகங்களில் மெதுவாக நகரக்கூடியவர் சனி பகவான். இவர் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்க 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். இவர் தற்போது தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் சஞ்சரித்து வருகிறார். அதேபோல் ராசிகளில் சுக்கிர பகவான் மகாலட்சுமி தாயாரின் சின்னமாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு கிரகங்களும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றாக இணைய உள்ளது. இந்த இணைவின் காரணமாக 3 ராசிகள் மட்டும் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற உள்ளார்கள். அவர்கள் எந்த ராசிக்காரர்கள் என்பது இப்போது தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மேச ராசிக்காரர்கள். சனி மற்றும் சுக்கிரன் பெயர்ச்சியால் மேச ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த இணைவால் இவர்களின் வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். ரிஷப ராசிக்காரர்கள். சனி மற்றும் சுக்கிர பெயர்ச்சியால் இந்த ராசிக்காரர்கள் பலவிதமான நன்மைகளை பெற உள்ளார்கள். இவர்களின் தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு இரட்டிப்பு லாபத்தை பெறுவார்கள். தொழிலில் எதிர்பார்த்த வெற்றிகளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் துவங்கும் செயல் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். மகர ராசிக்காரர்கள். சனி மற்றும் சுக்கிரனின் இந்த பெயர்ச்சியால் நீங்கள் தொடங்கும் பணிகள் அனைத்துமே உங்களுக்கு சுமூகமாக முடியும். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. சிறிய அளவில் நீங்கள் எதிர்பார்த்து செய்யும் எதுவும் பெரிய அளவில் பயன் தருவதாக இருக்கும். அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். பண வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களின் உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான கருத்துக்களின்படி தொகுக்கப்பட்டவைதான் இந்த தகவல்கள். இதில் அவரவரின் கிரக சூழ்நிலைக்கு ஏற்ப சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.